உபாகமம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணுல இருந்து. மோசே இஸ்ரவேல் யாவரையும் நோக்கி தனக்கு எத்தனை வயது என்று சொன்னார்?
நூற்றி இருபது.
நூற்றி இருபது வயது.
நூத்தி இருபது வயது. சரியான பதில் வசனம் ரெண்டுல இருக்கு. இப்போ பேதுருவனுக்கு மோசேயிடம் கர்த்தர் நீ எதை கடந்து போவதில்லை என்று சொன்னார்?
யோர்தானை கடந்து.
யோர்தானை. சரியான பதில் வசனம் இரண்டில் இருக்கு. இப்போ வந்து யோவானனுக்கு கர்த்தர் சொன்னபடியே மோசேவிற்கு பிறகு யார் உனக்கு முன்பாக கடந்து போவான்?
யோசுவா
யோசுவா. சரியான பதில். இப்பொழுது பேதுரு அணிக்கு கர்த்தர் உனக்கு முன்னின்று என்ன செய்வார்? கர்த்தர் உனக்கு முன்னின்று என்ன செய்வார்?
இந்த தேசத்தை அழிப்பார்.
அந்த தேசத்தாரை அழிப்பார். சரியான பதில் வசனம் மூன்றில் இருக்கு. யோவான் அணிக்கு கர்த்தர் தாமே உன்னோடு வருகிறார், அவர் என்ன செய்வதில்லை?
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
சரியான பதில் அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. வசனம் ஆறு. இப்போது பேதுரு அணிக்கு இஸ்ரவேலர் எல்லோரும் பார்த்திருக்க யோசே மோசே யோசுவாவை நோக்கி என்ன சொன்னார்?
பலம் கொண்டு திடமனதாய் இரு
ஆஹ் பலம் கொண்டு திடமனதாய் இரு. வசனம் ஏழு. இப்போ யோவானனுக்கு மோசே யோசுவாவை அழைத்து பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திற்கு இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போய் என்ன செய்ய வேண்டும் என்றார்?
அதை நீ சுதந்திரிக்கும்படி செய்வாய்
வெரி குட்.
என்றார்.
அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய் என்று சொன்னார். வசனம் ஏழு. இப்போ பேதுருவனுக்கு மோசே நியாயப்பிரமாணத்தை எழுதி யாரிடம் கொடுத்தார்?
கர்த்தருடைய பிரதேசம் இருக்கிற லேவி புத்தர்.
சரியா பார்த்து சொல்லுங்க. யோசே நியாயப்பிரமாணத்தை
ஆசாரியர்கள்
மூப்பர் எல்லாருக்கும் மூப்பர்
ம் ஆசாரியர்களுக்கும் இஸ்ரவேலருடைய மூப்பர்.
ஆசாரியர்கள் இஸ்ரவேலுடைய மூப்பர் எல்லாரும்.
ஆசாரியர்களுக்கும் இஸ்ரவேலருடைய மூப்பர் எல்லாருக்கும்.
வெரி குட் வெரி குட் இஸ்ரவேலுடைய மூப்பர் எல்லோருக்கும். வசனம் ஒன்பதுல இருக்கு. இப்போது யோவானனுக்கு எப்பொழுது இந்த நியாய பிரமாணத்தை வாசிக்க வேண்டும்?
விடுதலையின் வருஷமாகிய ஒவ்வொரு
ஒவ்வொரு
ஆ
ஏழாம் வருஷத்தின் முடிவிலே
ரைட், சரியான பதில்.
கூடார பண்டிகை.
கூடார பண்டிகை.
விடுதலையின் வருஷமாகிய ஒவ்வொரு ஏழாம் வருஷத்தின் முடிவிலே கூடார பண்டிகையில்.
கூடார பண்டிகை.
வசனம் பத்து பதினொன்னுல இருக்கு. பேதுரு அணிக்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதோ நீ மரிக்கும் காலம் சமீபத்திற்கு இருக்கிறது, யோசுவாவை அழைத்து கொண்டு எங்கே வந்து நிற்க சொன்னார்?
ஆசாரி கூடாரத்தில்.
ஆசிர்
ஆ சாமி பிள்ளை பிரதர், சரியான பதில் ஆசாரிப்பு கூடாரத்தில். வசனம் பதினாலு. ம். இப்போ வந்து யோவானனுக்கு மேக ஸ்தம்பம் எங்கே நின்றது?
கூடார வாசல் மேல்.
கூட
கூடார வாசல் மேல். சரியான பதில். இப்பொழுது வந்து பேதுரு அணிக்கு மோசே பிதாக்களோட படுத்து கொள்ளும் போது இஸ்ரேல் ஜனங்கள் எழும்பி என்ன செய்வார்கள்? மோசே மரிசித்த பிறகு இஸ்ரேல் ஜனங்க அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க?
பதினாறுல இருக்கு. அந்நிய தேவர்களை சோர மார்க்கமாய் பின்பற்றி தேவன் பண்ணின உடன்படிக்கையை
ம் ம்
உன் பிதாக்களோடு.
மீறுவார்கள்.
சரியான பதில். அந்நிய தேவனை சோரமா சோர மார்க்கமாய் பின்பற்றி தேவன் பண்ணின உடன்படிக்கை மீறுவார்கள். வசனம் பதினாறுல இருக்கு. இப்பொழுது பேதுரு அணிக்கு அந்நாளிலே தேவன் அவர்கள் மேல் கோபம் கொண்டு என்ன செய்வார்?
அவங்க கைகளை அவர் கை அவர்களை கைவிட்டு என் முகத்துக்கு அவர்களை மறைப்பேன்.
ம் வெரி குட், சரியான பதில். அவர்களை கைவிட்டு அவர் முகத்தை அவர்களுக்கு மறைப்பார்.
நான் படிக்கவே
சரியான பதில். இப்பொழுது வந்து
யோவான்
பேதுரு அணிக்கு பதினாலாவது கொஸ்டின். அவர்கள் பட்சிக்கும்படிக்கு அநேக தீங்குகளும் இக்கட்டுகளும் ஏன் அவர்களை தொடரும்?
யோவான்
தேவன் அவர்கள் நடுவே இராததினால்.
ஆ வெரி குட், சூப்பர், சரியான பதில். தேவன் அவர்கள் நடுவிலே இராததினால். வசனம் பதினேழுல இருக்கு. இப்போ யோவானனுக்கு அவர்கள் செய்த சகல தீமைகளின் நிமித்தம் தேவன் எதை மறைப்பார்?
தன் முகத்தை மறைப்பார்.
எதை மறைப்பார்? வெரி குட், சரியான பதில் தன் முகத்தை. வசனம் பதினெட்டு. இப்பொழுது பேதுரு அணிக்கு எது இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே சாட்சியாக இருக்க வேண்டும்?
எது?
இந்த பாட்டை
ஆ வெரி குட், சாமி பிள்ளை பிரதர், சரியான பதில் பாட்டு. வசனம் பத்தொன்பது. இப்போ யோவான் அணிக்கு அவர்கள் புசித்து திருப்தியாக கொழுத்து போயிருக்கும் போது என்ன செய்வார்கள்?
அவர்கள் வேறே தேவர்களிடத்தில் திரும்பி அவர்களை சேவித்து
ஆ ம் அப்புறம்
கோபம் முட்டி உடன்படிக்கை மீறுவார்.
தேவனுக்கு கோபம் மூட்டி தேவனின் உடன்படிக்கையை மீறுவார்கள்.
ம் சரியான பதில். அவர்கள் வேறு தேவர்களிடத்தில் திரும்பி அவைகளை அவர்களை சேவித்து தேவனுக்கு கோபமூட்டி தேவனின் உடன்படிக்கையை மீறுவார்கள். வசனம் இருபதுல இருக்கு. பேதுருவனுக்கு நியாய பிரமாணத்தின் வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதியது யார்?
மோசே. மோசே
மோசே. சரியான பதில். இப்போ வந்து யோவான் அணிக்கு மோசே புஸ்தகத்தை எடுத்து எங்கே வையுங்கள் என்றார்?
கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியின் பக்கத்திலே.
Very good. கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியின் பக்கத்திலே. வசனம் இருபத்தாறு சரியான பதில். பேதுரு அணிக்கு மோசே இஸ்ரவேலர்களில் இஸ்ரவேலரின் எதை அறிந்திருக்கிறேன் என்றார்?
கலக குணத்தையும் கடின கழுத்தையும் அறிந்து.
வெரி குட். கலக குணத்தையும் கடின கழுத்தையும். கிறிஸ்டோபர் பிரதர் சரியான பதில். வசனம் இருபத்தி ஏழு. இப்போது வந்து யோவான் அணிக்கு இஸ்ரவேலர் எதினாலே கர்த்தரை கோபப்படுத்த படுத்துவார்கள்?
அவர்கள் கை கிரியைகளினாலே.
அவர்கள் கை கிரியைகளினாலே. சரியான பதில். வசனம் இருபத்தி ஒன்பது. பேதுரு அணிக்கு மோசே இன்னும் இஸ்ரவேலர்களுடன் உயிரோடு இருக்கையில் என்ன செய்தார்கள்? மோசே உயிரோடு இருக்கும்போது இஸ்ரவேலர் என்ன பண்ணாங்க?
கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள்.
ஆஹ் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். வசனம் இருபத்தி ஏழு. இப்போது அதிகாரம் இருபத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு.
யோவான் அணிக்கு சாரி முப்பத்தி ரெண்டு. அதிகாரம் முப்பத்தி ரெண்டு யோவான் அணிக்கு மோசே எதினிடத்தில் செவி கொடுங்கள் என் வாய் மொழி
வானங்களுக்கு செவி கொடுங்கள், நான் பேசுவேன்.
பூமிக்கு
மோசே எதினிடத்தில் செவி கொடுங்கள் என் வாய்மொழிகளை கேட்பாயாக என்கிறார்.
பேசுவார்.
வானங்கள் பூமி.
பூமி.
சரியான பதில். பேதுரு அணிக்கு என் உபதேசம் எதை போல பொழியும்?
மழையானது இளம் பயிர் மேல் பொழிவது போல்.
சரியான பதில். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல். சரியான பதில். வசனம் இரண்டுல இருக்கு. யோவானனுக்கு பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல எது இறங்கும்?
வசனம்.
கர்த்தருடைய ஆஹ் கர்த்தருடைய வசனம்.
வசனம், என் வசனம்.
கர்த்தருடைய வசனம்.
எஸ், சரியான பதில். வசனம் ரெண்டுல இருக்கு. பேதுரு அணிக்கு அவர் யார்? அவர் கிரியை உத்தமானது.
அவர் கன்மலை.
வெரி குட். அவர் கண்மலை. சரியான பதில். வசனம் நான்கு. யோவானனுக்கு அவர் எது இல்லாத சத்தியமுள்ள தேவன்?
நியாயக்கேடு இல்லாத
நியாயக்கேடில்லாத
ஆஹ் கிறிஸ்டோபர் சரியான பதில்.
சத்தியமா உள்ள தேவன், நீதியும் செம்மையும் ஆனவர்.
ஆஹ் அவ்வளவுதான். நியாயக்கேடு இல்லாத, அதான் பதில். வசனம் நாலுல. இப்போ பேதுரு அணிக்கு இஸ்ரவேலர்கள் எப்படிப்பட்ட சந்ததியார்?
நியாயக்கேடு இல்லாத சன்
ம்
விவேகம் இல்லாமல் மதி
மாறுபாடும் தாறுமாறுமுள்ள சந்ததியார்.
ஆ மாறுபாடும் தாறுமாறும் உள்ள சந்ததியார்.
தாறுமாறும்
வசனம் ஐந்து சரியான பதில்.
சந்ததி.
யோவானனுக்கு சர்வ ஜனங்களின் எல்லைகளை தேவன் எவ்வாறு திட்டம் பண்ணினார்?
இஸ்ரேல் புத்
தலைமுறை தலைமுறையாய் சென்ற வருஷங்களை
ம் இல்ல
இஸ்ரேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாக.
ஆ இஸ்ரேல் புத்திரர்களுடைய தொகைக்கு தக்கதாக.
தக்கதாக.
வசனம் எட்டு.
ஓ தொகை
இப்போ பேதுரு அணிக்கு யார் அவருடைய பங்கு, யார் அவருடைய சுதந்திர வீதம்?
யார்
அவருடைய பங்கு. கொஸ்டின்ல இருந்து ஈஸியா நீங்க படிச்சீங்கன்னா ஈஸியா சொல்லிடலாம். எதையும்
கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு,
அவர் பங்கு.
ஆ
யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம்.
சுதந்திர வீதம், கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு. சரியான பதில். இப்போ வந்து யோவான் அன்னைக்கு அவர் அவனை, அவனை என்ன யாக்கோபுவை எங்கே கண்டுபிடித்தார்?
பாழான நிலத்திலும் பாழான நிலத்திலும்
பாழான நிலத்திலும்
ஆ கிறிஸ்டோபர் பிரதர் சரியான பதில். பாழான நிலத்திலும் ஆ அவாந்திர வெளியிலும், வெறுமையான அவாந்திர வெளியிலும், அப்புறம் ஊழ இடுதலுள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலும்.
அவன்
வசனம் பத்து. இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு கர்த்தர் அவனை எதை போல காத்தருளினார்?
கண்மணியை போல
ஆ ரூபி சிஸ்டர் சரியான பதில், கண்மணியை போல. வசனம் பத்து. இப்போ யோவான் அன்னைக்கு கர்த்தர் எதை போல இருந்து அவர்களை சுமந்து கொண்டு போனார்? ஈஸியான கொஸ்டின் தானே இது.
கர்த்தர் எதை போல
எதை போல இருக்கு?
கழுகை போல.
கழுகை போல. சரியான பதில். வசனம் பதினொன்று. பேதுரு அன்னைக்கு எவற்றை அவன் உண்ணும்படி செய்தார்?
திராட்சை
இல்ல,
கண்மலையில் உள்ள தேன்.
மழையில் பாடலை
கழுகு
ஆ கண்மலையில்
எவற்றை அவன் உண்ணும்படி செய்தார்?
முன்னும் முன்னும் அது
கண்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும்
எண்ணெய்.
ம் Very good.
எண்ணெயும்.
கண்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் வெண்ணையும். வசனம் பதிமூன்று. யோவான் அன்னைக்கு எங்கே மேயும் ஆட்டுக்குட்டிகளின் கொழுப்பை சாப்பிட கொடுத்தார்?
பாசானில்.
பாசானில் மேயும்
பாசானில். ஆ வெரி குட், சரியான பதில். வசனம் பதினாலு. பேதுரு அன்னைக்கு யார் கொழுத்து போய் கொழுத்த காளையை போன்று உதைத்தான்?
யெசூரன்.
யெஷூரன்.
யெசூரன்.
சரியான பதில், யெஷூரன் சரியான பதில். வசனம் பதினைந்துல இருக்கு. இப்போ யோவான் அன்னைக்கு கர்த்தருக்கு எதனால் எரிச்சலை மூட்டினார்கள்?
அந்நிய தேவர்கள்.
வெரி குட் ரூபி சிஸ்டர் சரியான பதில், அந்நிய தேவர்களால். வசனம் பதினாறு. உம் இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு அவர்கள் நூதனமாய் தோன்றிய எவைகளுக்கு பலியிட்டார்கள்?
புது தெய்வங்களாகி பேய்களுக்கு.
ஆஹ் சாமி பிள்ளை பிரதர் சரியான பதில். புது தெய்வங்களுமாகிய பேய்களுக்கு சரியான பதில். வசனம் பதினேழுல இருக்கு. யோவான் அணிக்கு கர்த்தர் மனமடிவாகி அவர்களை புறக்கணித்து எதை அவர்களுக்கு மறைப்பார்?
தன் முகத்தை மறைப்பார்.
முகத்தை மறைப்பார்.
ஆஹ் தன் முகத்தை மறைப்பார். வசனம் இருபது சரியான பதில். பேதுரு அணிக்கு இப்பொழுது எந்த ஜாதியினால் அவர்களை கோபப்படுத்துவேன் என்றார்? எந்த ஜாதியினால் அவர்களை கோபப்படுத்துவேன் என்றார்?
அதிகட்ட ஜாதியினால்.
ஆஹ் சரியான பதில், மதிகெட்ட ஜாதியினால். வசனம் இருபத்தி ஒண்ணுல இருக்கு. இப்போது யோவான் அணிக்கு எவைகளை அவர்கள் மேல் குவிப்பார், எவைகளை பிரயோகிப்பார்?
தீங்குகளை அவர்கள் குறிப்பார்.
தீங்குகளை அவர் மேல் குவிப்பேன், அம்புகளை எல்லாம்
ஆ
அம்புகளை.
உம் அவர்கள் மேல் பிரயோகிப்பேன்.
என்னுடைய அம்புகளை எல்லாம்
ம் தீங்குகளை அவர்கள் மேல் குவிப்பேன், அம்புகளை எல்லாம் அவர்கள் மேல்
அம்புகளை எல்லாம் அவர்கள் மேல்
அம்புகளை எல்லாம்
பிரயோகிப்பேன். வசனம் இருபத்தி மூன்று சரியான பதில்.
பிரயோகிப்பேன்.
இப்பொழுது பேதுரு அணிக்கு அவர்கள் எதனால் வாடி மாண்டு போவார்கள்?
பசியினால் வாழும்.
ஆ வெரி குட் வெரி குட்.
பசியினால் வாடி எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய வாதையினாலும் மாண்டு மாண்டு போவார்கள்.
பசியினால் வாடி எரிபந்தமான உஷ்ணத்தினாலும் கொடிய விதையினாலுமா வாதையினாலும்.
வாதையினால்.
வசனம் இருபத்தி நாலு சரியான பதில்.
வாதையினாலும் மாண்டு போவார்கள்.
யோவான் அணிக்கு துஷ்ட மிருகத்தின் பற்களையும் வேறு எவற்றையும் அவர்களுக்குள் அனுப்புவார்?
தரையில் ஊறும் பாம்புகளின் விஷத்தையும்.
ஆ தரையில் ஊறும்.
தரையில் ஊறும் பாம்புகளின் விஷத்தை.
வெரி குட், சரியான பதில். வசனம் இருபத்தி நாலு. இப்போது பேதுரு அணிக்கு வெளியிலே பட்டயமும் உள்ளே பயங்கரமும் யாரை அழிக்கும்?
வாலிபனையும் கன்னிகை.
பட்டயம் உள்ளே பயங்கரமும் வாலிபரையும் கன்னியையும் குழந்தையையும் நரைத்த கிழவனையும்
ம் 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 வெரி குட் வெரி குட். வாலிபனையும் கன்னிகையும் குழந்தையையும் நரைத்த கிழவனையும். வசனம் இருபத்தைந்து. யோவான் அணிக்கு தங்கள் கன்மலை நம்முடைய கன்மலையை போல அல்ல என்று யார் தீர்மானிக்கிறார்கள்?
உணர்வு.
நம்முடைய
தங்கள் கன்மலை நம்முடைய கன்மலையை போல் அல்ல என்று யார் தீர்மானிக்கிறார்கள்?
எங்கள் கண்மலை தங்கள் கண்மலையை போல.
கொஞ்சம் யோசிச்சுதான் அந்த கொஸ்டின் எடுத்தேன், இது சொல்லுவாங்களா ஈஸியா இருக்குமான்ட்டு. ஆனா
நம்முடைய சத்துருக்களே.
நம்முடைய சத்துருக்கள்.
ஆ நம்முடைய சத்துருக்களே. வசனம் முப்பத்தொன்று சரியான பதில். இப்போது வந்து பேதுரு அணிக்கு அவர்களுடைய திராட்சை பழங்கள் எதை போன்று இருக்கிறது?
திராட்சை
பழங்கள்
பழங்கள் வந்து
அதாவது பைபிளில் திராட்சை ஒரு இடத்துல இருக்கும், பழங்களும் இருக்கும். நான் அதை சேர்த்து கொஸ்டினாக ரெடி பண்ணியிருக்கேன், அது புரிஞ்சுக்கணும்னு சொல்லுங்க. அவர்களுடைய திராட்சை பழங்கள் ம்
பித்தும் அவைகளின் குலைகள்
அவைகளின் குலைகள் கசப்புமா
ம் வெரி குட்.
கசப்புமாயிருக்கும்.
பித்தும் அவைகளின் குலைகள் கசப்புமாய் இருக்கிறது.
குலைகள் கசப்புமா இருக்கிறது.
கசப்புமாய்.
வசனம் முப்பத்தி ரெண்டு. இப்போ வந்து யோவான் அன்னைக்கு அவர்களுடைய திராட்சை ரசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது?
வலு சர்ப்பங்களின்
வலு சர்ப்பங்கள் விஷம்
ஆ ஆ
விஷமும் விரியன் பாம்புகளின் கொடிய விஷமும்
இல்லப்பா.
வெரி குட். வலு சர்ப்பங்களின் விஷமும் விரியன் பாம்புகளின் கொடிய விஷமுமானது.
ஆனது.
வசனம் முப்பத்தி மூன்று. இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு கர்த்தர் எப்பொழுது தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார்? சிலது ஈஸியாக இருக்கும், சிலது கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக சொல்லியிருக்கலாம். கர்த்தர் எப்பொழுது தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார்?
ஜனங்களை நியாயம் தீர்த்து அவர்கள் பெலன் போயிற்றென்று அடைக்க அடைக்கப்பட்டவர்களாவது விடுதலை பெற்றவர்களாவது ஒருவரும் இல்லை என்று காணும்பொழுது தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபம் படுவார்.
ம் ம் ஆ ஆ ஜனங்கள் ஜனங்களை நியாயம் தீர்த்து அவர்கள் பலன் பலனற்று போயிருந்தால் அவர்கள் மேல பரிதாபப்படுவார். சரியான பதில். வசனம் முப்பத்தாறுல இருக்கு. இப்போ வந்து யோவான் அன்னைக்கு தன் அம்புகளை எதினால் கர்த்தர் வெறி கொள்ள பண்ணுவார்?
உம் கொலையுண்டும் சிறைப்பட்டும் போனவர்களுடைய இரத்தத்தாலே என் அம்புகளை வெறி கொள்ள பண்ணுவேன் என்றார்.
ம் ஆ ஆ கொலையுண்டும் சிறைப்பட்டும் போனவர்களுடைய ரத்தத்தினாலே.
என் இரத்தத்தினாலே,
சரியான பதில். இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு கர்த்தர் யாருடைய ரத்தத்திற்கு பழி வாங்கினார்? கர்த்தர் யார்?
தம்முடைய ஊழியக்காரரின் இரத்தத்திற்கு.
ஆ வெரி குட், சரியான பதில். தம்முடைய ஊழியக்காரரின் ரத்தத்திற்கு. வசனம் நாற்பத்தி மூன்று. இப்போ யோவான் அன்னைக்கு சாட்சியாய் ஒப்புவிக்கிற வார்த்தைகளில் எல்லாம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது?
ஜீவனாயிருக்கிறது, ஜீவனாயிருக்கிறது,
சாட்சியாய் ஒப்புவிக்கிற வார்த்தைகள் ஆ
ஜீவன் ஜீவன்.
ஜீவனாயிருக்கிறது, ஜீவனாயிருக்கிறது.
ஜீவனாய் இருக்கிறது. சரியான பதில். வசனம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழுல இருக்கு. இப்போ வந்து பேதுரு அன்னைக்கு கர்த்தர் மோசேயை நோக்கி எதின் மேல் ஏறி கானான் தேசத்தை பார் என்றார்? எது மேல ஏற சொல்றாரு?
எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்தில் உள்ள இந்த அபாரீம் என்னும் மலையில் இருக்கிற நேபோ பர்வதத்திலே.
ஆ நேபோ பர்வதத்தில் ஏறி. சரியான பதில்.
நேபோ பர்வதம்.
வசனம் நாற்பத்தி ஒன்பது. இப்போ வந்து இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் யோவான் அன்னைக்கு ஆரோன் எங்கு மரித்தார்?
ஓர் என்னும் மலையில் மரித்தார்.
ஆஹ் ஓர் என்னும் மலையில். சரியான பதில் வசனம் ஐம்பத்தி ஒண்ணுல இருக்கு.
முப்பத்தி ரெண்டு லாஸ்ட்.
இப்போது வந்து பேதுரு அணிக்கு கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்க போகிற தேசத்தை மோசே பார்க்கலாம், ஆனால் என்ன செய்ய முடியாது?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு லாஸ்ட்.
அதற்குள் பிரவேசிப்பதில்லை.
ஆஹ் சாமி பிள்ளை பதில் சரியான பதில், அதற்குள் பிரவேசிக்க முடியாது.
முப்பத்தி மூணு
வசனம் ஐம்பத்தி ரெண்டு. இப்போது உபாகமம் அதிகாரம் முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு ம்
யோ ம் முப்பத்தி மூணு தான். யோவானனுக்கு மோசே இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதித்த போது எவ்வாறு அடையாளப்படுத்தப்படுகிறார்?
தேவனுடைய மனுஷனாகிய மோசே.
ஆஹ் தேவனுடைய மனுஷனாகிய மோசே என்று. சரியான பதில் வசனம் ஒன்று. இப்போது பேதுரு அணிக்கு கர்த்தர் எங்கே இருந்து எழுந்தருளினார்?
சீனாயிலிருந்து.
சீனாயிலிருந்து. சரியான பதில் வசனம் இரண்டு.
எத்தனை?
யோ யோவானனுக்கு கர்த்தர்
முப்பத்தி மூணாம் அதிகாரம் முப்பத்தி மூணு.
மூணு.
கர்த்தர் பிரகாசித்து எவ்வாறு பிரசன்னமானார்?
பாரான் மலையிலிருந்து பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து
ம்
பதினாயிரங்களான பரிசு பரிசுத்தவான்களோடு
பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடு பிரசன்னமானார்.
ஆஹ் அதான் பதினாயிரங்களான பரிசுத்தவான்களோடு, பதினாயிரங்களான.
ம்
சரியான பதில் வசனம் ரெண்டு.
பதினாறு பதினாறு
பேதுரு அணிக்கு கர்த்தருடைய வலது கரத்திலிருந்து எது புறப்பட்டது?
பதினாயிரங்கள்.
வலது கரத்திலிருந்து எது புறப்பட்டது?
அக்னிமயமான பிரமாணம்.
அக்னி மயமான பிரமாணம். வசனம் ரெண்டு.
அப்புறமா
சரியான பதில். யோவான் அணிக்கு இப்பொழுது மெய்யாகவே கர்த்தர் ஜனங்களை என்ன செய்கிறார்? என்ன செய்கிறார்?
சிநேகிக்கிறார்.
சிநேகிக்கிறார். சரியான பதில் வசனம் மூன்று.
சிநேகிக்கிறார்.
உம் பேதுரு அணிக்கு பரிசுத்தவான்கள் எவ்வாறு போதனை போதனை அடைவார்கள்?
உங்களுடைய வார்த்தையினால்.
கர்த்தருடைய வார்த்தையினால். சரியான பதில் வசனம் மூன்று. இப்போது வந்து யோவானனுக்கு மோசே கற்பித்த நியாய பிரமாணம் யாருக்கு சுதந்திரம் ஆயிற்று?
யூதர்.
யாக்கோபின் திருத்தந்தை.
ஆஹ் யாக்கோபின் சபைக்கு. சரியான பதில் வசனம் நான்கு. இப்போ வந்து பேதுரு அணிக்கு கர்த்தர் யாருக்கு ராஜாவா இருந்தார்? டக்குன்னு சொல்லலாம்.
யெஷூரனுக்கு ராஜாவாய் இருந்தார்.
யெஷூரனுக்கு. ரூபி சிஸ்டர் சரியான பதில் யெஷூரனுக்கு. வசனம் ஐந்து. உம் இப்போ வந்து யோவான் அன்னைக்கு எவன் சாவாமல் பிழைத்திருப்பானாக?
ரூபன்.
ரூபன் கிறிஸ்டோபர் பிரதர் சரியான பதில். இப்போ வந்து பேதுரு அணிக்கு எவன் கை பலக்க கடவது?
யூதா.
யூதா. சரியான பதில் வசனம் ஏழு. யோவான் அணிக்கு தும்மிம் ஊரிம் யாருடையதாய் இருப்பதாக?
பரிசுத்த
ஆ
லேவியருடையதா இருப்பதாக.
புருஷன்
லேவியருடையது. தும்மிம் ஊரிம் லேவியருடையது. வசனம் எட்டுல இருக்கு. இப்போ வந்து பேதுரு அணிக்கு லேவியர் மாசாவிலே என்ன செய்தார்கள்?
ஆசாரியர்கள்.
பரீட்சை பார்த்தார்கள்.
பரீட்சை பார்த்தார்கள். சரியான பதில். இப்போ வந்து யோவான் அணிக்கு லேவியர் எதை காத்தார்கள்?
கர்த்தரின் உடன்படிக்கையை.
கர்த்தரின் உடன்படிக்கையை. சரியான பதில். வசனம் ஒன்பது. பேதுரு அணிக்கு கர்த்தருக்கு பிரியமானவன் யார்? அப்படியே லைனா தான் வரும், டக்குன்னு நீங்க சொல்லலாம்.
பென்யமீன்.
பென்யமீன். சரியான பதில். வசனம் பனிரெண்டு.
பெஞ்சமின்.
வானத்தின் செல்வத்திலும் வானத்தின் செல்வ செல்வத்தினாலும் பனியினாலும் ஆசீர்வதித்தும் ஆசீர்வதித்துள்ள நீரூற்றுகளிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவன் யார்?
பதிமூணு.
யோசேப்பு.
யோசேப்பு.
சூரியன்.
சரியான பதில்.
ஜோசேப்.
வசனம் பதிமூன்று. தன் சகோதரரில் விசேஷித்தவன் யார்? பேதுரு அணிக்கு
யோசேப்பு.
யோசேப்பு. சரியான பதில். யோவான் அணிக்கு யோசேப்பின் கொம்புகள் எதை போல இருக்கும்?
காண்டாமிருகத்தின் கொம்புகளைப் போல இருக்கும்.
காண்டாமிருகத்தின் கொம்புகளைப் போல. சரியான பதில். பேதுரு அணிக்கு நீ வெளியே புறப்பட்டு போகையிலும் சந்தோஷமாயிரு என்று யாருக்கு சொல்லப்பட்டது?
செபுலோன். செபுலோன்.
எந்த கோத்திரத்துக்கு?
சீமோன்.
செபுலோன்.
எந்த கோத்திரம்?
சிமியோன்.
செபுலோன்.
செபுலோன்.
செபுலோன். சரியான பதில். வசனம் பதினெட்டு. இப்போ வந்து யோவான் அணிக்கு நீ உன் கூடாரங்களில் தங்குகையில் சந்தோஷமாய் இரு என்று யாருக்கு சொல்லப்பட்டது?
இசக்கார்.
இசக்கார். சரியான பதில். பேதுரு அணிக்கு எவன் சிங்கத்தை போல தங்கியிருந்து புயத்தையும் உச்சந்தலையையும் பீறி போடுவான்?
காத்.
காத். சரியான பதில். ஜிஏடி காத். சரியான பதில். வசனம் இருபது. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின். வந்து யோவான் அணிக்கு பாலசிங்கம் யார்?
நான்
தான்.
தான். சரியான பதில். வசனம் இருபத்தி ரெண்டு. பேதுரு அணிக்கு மேற்கு திசையையும் தென் திசையும், அதாவது கலிலேயா ஏரி உள்ள நாடு அது, மேல் திசையையும் தென் திசையையும் சுதந்திரத்துக் கொள்வது யார்?
நப்தலி.
நப்தலி. சரியான பதில். இப்போது வந்து யோவான் அணிக்கு தன் காலை எண்ணெயிலே தோய்ப்பான் அவன் யார்?
ஆசேர்.
ஆசேர். சரியான பதில். வசனம் இருபத்தி ஒன்பது. பேதுரு அணிக்கு யாருடைய தேவனைப் போல் ஒருவரும் இல்லை?
யெசுவனுடைய
வெரி குட். யெசூரனுடைய தேவனைப் போல. சரியான பதில். வசனம் இருபத்தி ஆறு. இது உபாகமத்தின் கடைசி அதிகாரம்.
யோவானனுக்கு மோசே எந்த கொடுமுடியில் ஏறினார்?
நேபோ மலையிலிருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில்.
ஆ வெரி குட். நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில்.
நேபோ மலையிலிருக்கும் பிஸ்காவின் கொடிமுடி.
வசனம் ஒன்றில் இருக்கு. பேதுருவனுக்கு கர்த்தர் மோசேவிற்கு எந்த சமமான பூமியை காண்பித்தார்?
எரிகோவின் பள்ளத்தாக்கு.
எரிகோவின் பள்ளத்தாக்கு சரியான பதில். வசனம் மூன்று. இப்போ வந்து யோவானனுக்கு பேரீச்ச மரங்களின் பட்டணம் எது? அது வசனம்
தென்புற தேசம் சோவார் சோவார்
சோவார் வரைக்கும் உள்ள
ஆ சோவார் வந்து எரிகோ.
சோவார் வரைக்கும் உள்ள
எரிகோ முதல்
ரெண்டு ஆன்சர் கரெக்டாக வந்து வசனம் மூன்றுல இருக்கு. பேதுருவனுக்கு கர்த்தருடைய தாசனாகிய மோசே எங்கே மரித்தார்?
மோவாப் தேசத்திலே.
மோ
மோவாப் தேசத்திலே சரியான பதில். வசனம் ஐந்து. இப்போ வந்து யோவானனுக்கு மோசேயை எங்கே அடக்கம் பண்ணினார்கள்?
மோவாப் தேசம் உள்ள பெத்தேலுக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே.
மோ
வெரி குட், பெத்பேயருக்கு எதிரான பள்ளத்தாக்கு.
பெத்பேருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே.
வெரி குட், சரியான பதில். வசனம் ஆறு. இப்போ வந்து பேதுரு அணிக்கு மோசே மரிக்கிற போது எத்தனை வயதாக இருந்தான்?
நூத்தி இருபது.
ஆ ரூபி சிஸ்டர் சரியான பதில். வசனம் ஏழு. யோவான் அணிக்கு கடைசி கொஸ்டின், மோசேவிற்காக எத்தனை நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள்?
முப்பது நாட்கள்.
முப்பது நாட்கள்.
முப்பது நாட்கள் சரியான பதில். பேதுரு அணிக்கு கடைசி கொஸ்டின், ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டவன் யார்?
மோசே நூனின்
யோசுவா.
யோசுவா.
குமாரனாகிய
யோசுவா.
ஆ நூனின். Very good very good
யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறைந்தான்.
நூனின் குமாரனாகிய யோசுவா.
வெரி குட், சரியான பதில் ரூபி சிஸ்டர், சரியான பதில்.
சூப்பர்.
இதுவரை பொறுமையோடு பதிலளித்த அனைவருக்கும் பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபம் செய்வோம். தாம் ஒருவராய் சாவாரம் உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுவரும் எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாய் ஆசரிக்கும்படி நீ கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தொடர்ந்து வருகிற நாட்களிலே இந்த வேதத்தின் ரகசியங்களை அறிந்து கொண்டு அதை சுவிசேஷமாக அறிவிக்க எங்களுக்கு எங்கள் பலத்தையும் ஞானத்தையும் பரிசுத்தத்தையும் வழிநடத்துங்க. யாவும் கர்த்தரும் ரட்சகரும் மீட்பருமாகிய உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.